கரும் புகையெல்லாம் கார்பன் டை ஆக்சைடானால் ஆக்சிஜன் காற்றுக்கு என்ன விலை வேண்டும்? உயிரா உடலா? இது எரி உலையா உயிர் குடிக்க வந்த உலையா? குப்பை மேடுகளில் சாம்பல் மணக்கும் கதை தெரியும். பின்னாளில் அந்த சாம்பலில்தான் எங்கள் உயிர் எரியும். அதையும் வெறும் நாற்றமென்றே கடப்பீரா? இல்லை நியாயம் கேட்டதற்கான விலை என்று சொல்வீரா? ஆம், மனித சங்கிலிகளை கையில் எடுத்தோம், உரிமைகளுக்காக இல்லை, உயிர் மட்டுமாவது இருக்கட்டும் என்பதற்காக. மக்காத கழிவுகளால் மனிதம் அழிக்கப்படும் போதும், கொடுங்கையூர் கொடும் புகையால் சூழ்ந்திருக்கும் போதும் வண்டி வண்டியாக குப்பைகளை கொட்டும் மனிதர்களை மன்னிக்கிறோம். இனியும் விடியல் தராத மின்சாரம் எதற்கு, வீரியமிக்க விஷவாயுக்கள் எதற்கு என்ற கேள்விகளை கேட்கும் திராணியற்ற போது இங்கு பிறக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் சரும நோயும் ஆஸ்துமாவும் புற்றுநோயும் நம்மோடே பிறந்தது என்று சொல்லி வளர்க்க பழகிக் கொள்கிறோம். அதுவரை எங்களை கொல்லாதிருங்கள். இறுதியாக, வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், உயிரை மறுசுழற்சி செய்யும் ஒரு ஆலை இருந்தால்.